ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இப்போ காட்டு சமையல் பண்ணுறதுக்கு நம்ம பசங்களோட வந்திருக்கோம். மட்டன் சமைக்க போகிறோம். வாங்க சமைக்கலாம். ஆமாம், நம்ம பசங்களெல்லாம் பார்த்துருங்க. Hi hi. இவர் வந்து சிங்கப்பூர் மாஸ்டர். சிங்கப்பூரா எங்கே? Kuwait master. இவர் வந்து நம்ம ஊர் மாஸ்டர்.
இவர் எங்கே வேலை பார்த்தாங்களானே எங்க?
இவர் வந்து அண்டி ஆஃபீஸ் மாஸ்டர் இல்லை, இவர் வந்து சென்னை. சென்னையில் மழையிலே வந்து சமைப்பார். மழை நீர் எல்லாம் எடுத்து அப்படி சமைச்சிடுவார்.
முட்டை இதுக்குள்ள வச்சா கிடக்கு என்ன? முட்டை இதுக்குள்ள
பேசி
இது ரொம்ப பறக்கப்படுங்க.
நம்ம தம்ல கூட
அதுக்காண்டி அவரை ஆடை சொல்லி சொல்றியோ?
இது நம்ம மட்டன் சமைக்கிறதுக்கான அந்த இது என்னப்பா?
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணதுக்கு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க.
வீட்டுக்கு இங்கே
கொண்டு போயிட்டு வருவாங்க. இப்போ நம்ம சமையலுக்கு ப்ராப்பராக அடுப்பெல்லாம் இல்லை. சும்மா இதில் இருந்த கல்லெல்லாம் அப்படியே எடுத்து வச்சு அடுக்கி வச்சு அடுப்பு வச்சு ரெடி பண்ணிருக்கோம்.
இந்த வச்சுக்க.
மட்டன்ல எலும்பு நம்ம தனியா எடுத்துட்டோம்ல.
ஆமாம், போன்லெஸ் மட்டன்.
தட்டு ஒன்றும் இல்லை.
உளுந்த இதில் தான் அடக்கம் எடுத்து மூடிட்டு வீடியோ எடுக்கிறது.
அந்த தண்ணி ஊற்றி கலக்கி.
நம்ம இதுதான் வந்து நம்ம கொசு மூட்டை பூச்சி இடிக்கிற அந்த மிஷின் மாதிரி இது. இவர் தான் மிஷின் ஆப்ரேட்டர்.
சூப்பராக வந்துருக்கு. நமக்கு பேர் சூப்பராக வந்துருக்கு. ரொம்ப பிரச்சனை அவசியம். இனி உப்பு போட்டால் ஜம்முன்றது.
உப்பு போடுவோம் நம்ம.
ரெண்டு மாஸ்டர் வந்து உப்பு பார்த்தாச்சு, டேஸ்ட் பார்த்தாச்சு, எப்படி இருக்குன்னு.
சொன்ன தாத்தா
அவனை ஒரு கொதிக்க விட்டு இறக்கி அப்படியே
கலந்துடணும்.
கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு.
இறக்கி வச்சு மூடி வச்சிருவோம்.
ஆமா, அப்படியே முடிச்சிடலாம் ஒரு இலையை போட்டு.
அவிச்ச முட்டை ஆரம்பிக்க போறோம். அடுப்பு அதுக்கு ஒத்து வரல. எப்படி வைக்கிறது அடுப்பு?
கறி பட்டுன்னு.
ஆமா, வைக்கிறதுக்கு அடுப்பு கொஞ்சம் நெருக்கணும். இப்போ வச்சாலும் அடுப்புக்குள்ளதான் போவோம். தீயை கொஞ்சம் குறைக்கணும், கை வந்து போவோம். அப்ப இந்த பக்கமா தான் வைக்க முடியும்.
வாய்ப்பு இல்லை.
போதும்.
அடுத்த விரவடுக்கு
நாலு மிஸ்ரம் சேர்ந்தா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவன் முட்டை கவர்ந்து கீழே வந்துடும்.
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க.
இலையை சுத்தி ஒத்த போடு.
வாதான் ஓ நீட்டி போட்டுடலாம்னு சொல்றேன்.
இது
எடிட் பண்ண வந்துட்டு.
டேய் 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 பூச்சி அப்புறம்
போட்டு அது இனி இந்த வீடியோ நம்ம பேச தான் செய்யணும்.
அந்த சின்ன பையன் மகா வாங்க.
இது வாங்கலாம். ஆனது இன்னும் ரெண்டு பிரெட் தானே உனக்கு. ஆமா, வேணும் நமக்கு.
டேய், எங்களுக்கு ரெண்டு முட்டை என்ன முட்டை இல்லை, மூணு முட்டை
பிரெட்டு கூட மட்டனை இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணி
சார்ஜ் ஊற்றிட்டு போல
கறிக்கு ஊத்துனேன் தூக்கி.
அப்படி கலந்து விட்டு
என்ன அப்புறம் வாய்க்கா உனக்கு போட்டு தரேன்.
முட்டையோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு சும்மா ஒரு புடி
இதான் டேமு, அதுல இருந்து உனக்கு வாய்க்கா போட்டு தரேன். போட்டு
தட்டு தம்பி, இன்னைக்கு ஒரு புடி.
கார்த்திகன் நீ வந்துட்டு மொத்தம் எங்க அடிக்கலாம், இந்தியன் ட்ரீலும் அடிக்கலாம்.
நல்லா பாருங்க, மட்டனு முட்டை பிரெட்டு
முட்டை
முட்டை அங்க போல
எப்போ தானே கையில
சும்மா வேற
இல்லை, இவன்
இருந்து உள்ள போட்டேன்.
லெவல்ல இருக்கும்.
இவ்வளவு முட்டை எடுக்க கூடாது. இவன் முட்டை தின்னு முட்டை நான் பார்த்தேன்.
அண்ணே மொத்த கழிஞ்சிட்டுனே ஒரு மாதிரி அந்த முட்டை இருந்தேன்.
சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம்,
முட்டை தின்னியா?
ஒரு முட்டை எடுத்து வச்சிருங்க.
நல்லா சாப்பிட போறோம்.
ஏய் சாப்பிட்டுட்டு ஒரு இதை
இன்னைக்கு ஒரு புடி.
மகன்
இது யாரு? ஆனந்தண்ணா.
அடிச்சு
ஏய்.
டேய் டர்தா அந்த முட்டை
முட்டை ஒன்று தின்னு.
டேய் ரபீஸ்ல
ஒரு ஆளு ஒரு முட்டை தான்.
ஒரு ஆள் ஒரு பாதி பாதி அண்ணே.
மாஸ்டர், நம்ம பிரெட் வந்து கொஞ்சம் இதாகி போச்சு.
அண்ணன் உள்ள அடக்கு
ரைசன் ரைசன் சாப்பிடல இன்னும்.
நல்லா பாருங்க, மட்டனு
அண்ணா கண்ணுள்ள தெரிச்சிருவாங்க.
முட்டை பிரெட்டு இதில் சேர்த்து சும்மா வச்சு
திண்டாம
டேஸ்ட் வேற லெவல்,
மாஸ்டர் வேண்டாம் போல என்ன செய்ய.
செம்மையா இருக்கு, வேற லெவலாக இருக்கு. பிரெட்டு, அவிச்ச முட்டை, மட்டன் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிஞ்சாச்சு.
அஞ்சினுக்கு அங்க ஆடலான்னு கேட்காதான்.
எல்லாம் ஃபுல்லாக காலி ஆகிட்டு எல்லாரும் நல்லா சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம், வேற லெவல்.
வசமாட்டு ரெண்டு பிரெட்டையும் தயிர் வச்சு சாப்பிட்டு போயிட்டா பாத்தியா?
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும்.
இன்னைக்கு ஒரு பொடி.
இன்னைக்கு ஒரு புடி. வீட்டுல இந்த மாதிரிலாம் வராது.
நைட்டு தான் நீ பிடிக்கணும்.